ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். இந்த பதிவை கேட்டுட்ருக்க சாய் பக்தர்களோட பிரார்த்தனைகள் நிறைவேறணும். இன்றைக்கி அவங்க கேட்ட வரம் நிச்சயமாக நீங்கள் கொடுக்கணும் சாயப்பான்னு சாய்கிட்ட பிரார்த்தனை செய்துட்டு இந்த பதிவை நான் பேச ஆரம்பிக்கிறேன். நம்பிக்கையோடு இருங்க, எல்லாமே நிச்சயமாக நடக்கும். இந்த நிமிஷம் நீங்கள் எதுக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்களோ நிச்சயமாக அது நடக்கும். உங்களோட நம்பிக்கை வீண் போகாது. நம்ம சாய் குடும்பத்தில் சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும், வயதான பெரியவங்க வரைக்கும் நிறைய பேர் வந்து ஒன்றா வந்து இணைந்திருக்கோம். பெரியவங்களை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த முன்னா சொல்லிக்கிறேன், முன்னாடியே சொல்லிக்கிறேன். எது மேலேயும் வந்து பற்று வைக்காதீங்க, எதுக்கும் ஆசைப்படாதீங்க. போகும்போது எதுக்கு என்னத்தை கொண்டுட்டு போக போகிறோம் அப்படிங்கிற மாதிரி நிறைய அறிவுரைகளை வந்து படிச்சிருப்பீங்க. ஆனால் இன்றைக்கி நான் சொல்கிறேன், பற்று வைங்க, நிறைய ஆசைப்படுங்க, எல்லாருக்கும் நல்லது செய்யணும்னு நினைங்க, எல்லார் மேலேயும் பாசமாக இருங்க, பற்று வைங்க, எல்லாருக்கும் நல்லது செய்யணும்னு நினைங்க, நிறைய ஆசைப்படுங்க. காசு பணம்னா என்னத்தை கொண்டுட்டு போகிறோன்னு சொல்லுவாங்க. ஆனால் காசு பணம் நமக்கு தேவை. அது இருந்தால் தான் நல்ல பேருக்கு நல்லது கூட நம்ம செய்ய முடியும். நிறைய சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுங்க. நியாயமாக தர்மமாக யாரையும் கஷ்டப்படுத்தாமல் நம்ம நேர்வழியில் நிறைய சம்பாதிச்சு நம்ம குடும்பத்தை பார்த்துக்கிட்டு, அது மட்டும் இல்லாமல் நம்ம சுற்றி இருக்கவங்களுக்கும் நல்லது செய்துக்கிட்டு நம்ம நல்லா வாழணும்னு ஆசைப்படுங்க. அதற்கான முயற்சியை எடுங்க, தகுதியை வளர்த்துக்கோங்க. நிச்சயமாக சாய் உறுதுணையாக இருப்பார். உங்களோட ஆசைகளை நிறைவேற்றி வைப்பார். பேராசைப்படுங்க, ஒன்றும் தவறே கிடையாது. நல்லா சம்பாதிக்கணும், பெருசாக வீடு கட்டணும், கார் வாங்கணும், குழந்தைகளை நல்லா படிக்க வைக்கணும், நிறைய பணம் சம்பாதிக்கணும், என்னை சுற்றி இருக்கவங்க எல்லாருக்கும் நான் நல்லது செய்யணும். இந்த மாதிரி பெரிய பெரிய ஆசைகளோட உங்களோட எதிர்காலத்தை பற்றி சிந்திங்க. என்னடா அது வாழ்க்கை, ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கமே, ஏதாவது ஒரு கஷ்டம் இருந்துக்கிட்டே இருக்கே, பணம் தொல்லையாக இருக்கே அப்படின்னு நினைக்காதீங்க. எல்லாமே சரியாயிரும். நாலு பேருக்கு உதவி செய்கிற இடத்துல அவங்கள கொண்டுட்டு போய் வச்சிருவார். சேமிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். சம்பாதிக்கிற பணத்தை முழுவதுமாக செலவு பண்ணாதீங்க. சம்பாதிக்கிற பணத்தை முழுவதுமாக செலவு பண்ணாதீங்க. நம்ம என்னத்தை கொண்டுட்டு போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு செலவு எல்லாத்தையும் செலவு பண்ணிடாதீங்க. தான தர்மம் கூட நம்ம பார்த்து தான் வந்து பண்ணணும். நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சாய் உங்ககிட்ட இருக்கிறது எல்லாத்தையும் வந்து கொடுத்துருங்க அப்படின்னு அவர் வந்து சொன்னதே கிடையாது.
எல்லாத்தையும் தொடச்சி கொடுத்துருங்க அப்படின்னு வந்து சொன்னதே கிடையாது. முதல்ல உங்களுக்கான சேமிப்பை சேர்த்து வைங்க. உங்களோட எதிர்காலத்துக்கான பணம் உங்கள்கிட்ட இருக்கணும். அப்புறம் உங்கள் குடும்பத்தை வந்து நீங்கள் வந்து பாதுகாத்து கொள்கிற அளவுக்கு உங்கள் கையில் வந்து பணம் இருக்கணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் வெளியே இருக்கவங்களுக்கு வந்து உதவி செய்யணும். இல்லை நான் வந்து சாய் பக்தன், நான் வந்து எல்லாத்தையும் செலவு பண்ணிடுவேன், சாய் வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னா சத்தியமாக அது வந்து முற்றிலும் தவறான ஒரு கருத்து. அப்படி நீங்கள் செய்யவே கூடாது. முதல்ல உங்களை நீங்கள் பார்த்துக்கணும், அப்புறம் உங்கள் குடும்பத்தை பார்த்துக்கணும், அதுக்கப்புறம் உங்களோட உறவினர்கள், உங்களோட நண்பர்கள், அதுக்கப்புறம் தான் நீங்கள் செய்கிற தான தர்மங்கள் எல்லாமே வந்துருக்கணும். சரியாக வந்து புரிஞ்சுக்கோங்க. நம்ம கலியுகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு கையில் பணம் இருந்தால் தான் உங்களை வந்து மதிப்பாங்க. அதனால் சேமிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நமக்கு வயதாக ஆக நமக்கு வந்து நம்மளால் இப்போ சம்பாதிக்கிற மாதிரி எப்பொழுதும் சம்பாதிக்க முடியாது. முக்கியமாக வெளிநாட்டில் இருக்கிறவங்களாம் சம்பாதிக்கிற பணத்தை சேர்த்து வைங்க. உங்களுக்காக, உங்களோட குழந்தைகளுக்காக நீங்கள் சேர்த்து வச்சிங்கன்னா தான் நாளைக்கு நாலு பேருக்கு உதவி செய்கிறதோட மட்டும் இல்லாமல் உங்களை நீங்கள் வந்து பார்த்துக்க முடியும். சம்பாதிக்கிற காசை எல்லாத்தையும் செலவு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு தேவைப்படும் போது இந்த கலியுகத்தில் உதவி செய்வதற்கு யாரும் வந்து வரமாட்டாங்க. நம்ம நல்லா இருக்கும்போது நம்ம எல்லாத்தையும் வந்து கொடுத்து ஏமாந்ததுக்கப்புறமா கடவுளே நான் எல்லாத்துக்கும் நல்லது செஞ்சேனே, என்னை ஏமாத்துறாங்களே நம்ம புலம்பி எதுவுமே ஆக போகிறது கிடையாது. குரு சரித்திர கதைகளை நம்ம வந்து அருமையாக படிச்சிருக்கோம். சாயியோட பொன்மொழிகள் இருக்குது. உங்களுக்கான செல்வம் கடவுள் உங்களுக்குன்னு கொடுத்துருக்கத உங்களுக்காக எடுத்து வைத்ததுக்கு அப்புறம் அதுக்கு அப்புறம் தான் நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் மிச்சத்தை வந்து மற்றவங்களுக்காக செலவு பண்ணணும். இது எப்பொழுதும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சாயோட பொன்மொழிகளும் அதான் சொல்லுது, குரு சரித்திர கதைகளும் அதான் நம்ம வந்து படிச்சிருக்கோம். ஒரு அட்சய பாத்திரமே வந்து கிடைக்கும், ஒருத்தருக்கு புதையல் கிடைக்கும். நம்ம பார்த்துருப்போம் குரு சரித்திர கதைகளில் நரசிம்ம சரஸ்வதி அவர்கள் வந்து சொல்லுவார், ஒரு புதையல், இந்த புதையல் நான் கொடுத்துருக்க புதையலை வந்து வெளியே நீ யாருக்கிட்டேயும் போய் சொல்லக்கூடாது, இந்த புதையல் வந்து கிடச்சிருக்குங்கிறத. அது மட்டும் இல்லாமல் அனைத்தையும், இந்த கிடச்சிருக்க புதையல் அனைத்தையும் நீ செலவு செஞ்சிடவும் கூடாது, எல்லாருக்கும் தான தர்மம் பண்ணுறேன்னு உனக்காகவும் எடுத்து வைன்னு சொல்லியிருக்காரு. அதனால் உங்களுக்காக எடுத்து வச்சுக்கோங்க. என்னடா இப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா கலியுகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம கையில் காசு பணம் இருந்தால் தான் நம்ம வந்து இந்த உலகத்தை வந்து வாழ முடியும், நம்மளோட குழந்தைகளை பார்த்துக்க முடியும், நம்மளை சுற்றி இருக்கவங்களுக்கு நல்லது கூட அப்போ தான் செய்ய முடியும்.
நல்லா கடுமையாக உழைக்கணும், நல்லா சம்பாதிக்கணும், நல்லா வசதி வாய்ப்போட, முக்கியமாக முழு ஆரோக்கியத்தோடு வாழணும் அப்படின்னு சாய்கிட்ட பிரார்த்தனை செய்துட்டு நீங்கள் உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க. முக்கியமாக உங்களை மதிக்காதவங்க, உங்களை விட்டுட்டு போனவங்க, அவங்கள நினச்சி கவலைப்பட்டு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வீணாக்கி கொள்ளாதீங்க. உங்களுக்காக உங்கள் கூட உங்கள் அன்பை புரிந்து கொண்டு ஏதாவது ஒரு ஜீவன் இருப்பாங்க, அவங்களுக்காக நீங்கள் வந்து வாழுங்க. அப்படி யாருமே இல்லைன்னாலும் உங்களுக்குன்னு இந்த உலகத்தில் ஏதோ ஒரு வேலை நிச்சயமாக வந்து இருக்கும், அதை நம்புங்க. ஏன்னா யாருக்கும் வந்து எந்த ஒரு வேலையும் இல்லாமல் ஒரு பிறவி வந்து எடுக்க போகிறது கிடையாது. உங்களுக்கான ஒரு வேலை நிச்சயமாக வந்து இருக்கும். அதை முடித்து முடிச்சிட்டு தான் இந்த பிறவியை நம்ம வந்து முடிக்க முடியும். அதற்காக நீங்கள் யாரும் கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் யாருமே தனியாகவும் கிடையாது. எல்லாரும் நம்ம இறைவனோட சாயோட அனுகிரகத்தாலையும் அவரோட பாதத்தை வந்து சரணடைஞ்சிருக்கோம். சாய் உங்கள் கூட இருக்கார், அவர் காமிப்பார் உங்களோட எதிர்கால வாழ்க்கை எப்படி இருக்கணும், உங்கள் வாழ்க்கை யாருக்காக நீங்கள் வாழ போகிறீங்க, எல்லாத்தையும் அவர் வந்து சொல்லிக் கொடுப்பார் உங்களுக்கு. அப்புறம் வயதான பெரியவங்க எப்பொழுதுமே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எப்போ பார்த்தாலும் என்னோடய குழந்தைகள் நல்லா இருக்கணும், என்னோடய பேர குழந்தைகள் நல்லா இருக்கணும், இதை பற்றி மட்டுமே சிந்திக்காமல் உங்களோட உடல்நிலையிலே வந்து கவனம் செலுத்துங்க. வாழ்கிற வாழ்க்கை இந்த கடைசி நாட்கள் நான் யாரோட தெய்வம் இல்லாமல் நான் நல்லா நடமாடிக்கிட்டு முழு ஆரோக்கியத்தோடு என்னோடய வேலைகளை நான் செய்துக்கிட்டு நான் இருக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுங்கள். உங்களோட குழந்தைகளை சாய்கிட்ட ஒப்படைச்சிருங்க, உங்களோட பேர குழந்தைகளை சாய்கிட்ட ஒப்படைச்சிருங்க, அவர் பார்த்துக்குவார். நீங்கள் உங்களோட உடல் நிலையில் கவனம் செலுத்துங்க. உங்களோட குடும்பத்தில் இருக்கவங்களோட உடல்நிலை, அப்புறம் அவங்களோட வாழ்க்கையில் வர பிற கஷ்டங்கள், ஏற்றத்தாழ்வுகள், இது எல்லாத்தையும் சாய் பார்த்துக்குவார். நீங்கள் இது வரைக்கும் செய்த அந்த பூஜைகள், வழிபாடுகள், நல்லது, இது எல்லாமே அவங்க தான், அவங்களுக்கு தான் போய் சேரப்போகுது. நீங்கள் செய்த புண்ணியங்கள் அனைத்தும் அவங்களுக்கு தான் போய் சேரப்போகுது. சாய் அவங்கள பார்த்துக்குவார். இவ்வளோ நாள் நீங்கள் நம்பிக்கையோடு பிரார்த்தனை பண்ணியிருக்கீங்களா, நிச்சயமாக உங்களோட குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாரையும் சாய் பார்த்துக்குவார். அவங்களோட கர்ம வினை இன்னும் கொஞ்சம் நல்லா சரியாயிரும். அதுக்கப்புறம் சாய் அவங்கள நல்ல உயர்ந்த நிலைக்கு கொண்டு போயிடுவார். அது வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அவங்களையே நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டே உங்களோட உடல்நிலையை வந்து விட்டுறீங்க. அதனால் தயவு செய்து நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் பெரியவங்க உங்களோட உடல்நிலையில் கவனம் செலுத்துங்க. வாழ்க்கையில் இந்த இறுதி நாட்களில் உங்களோட உடல்நிலை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. உங்களோட உடல்நிலை மிக மிக முக்கியமானது. அதில் கவனம் செலுத்துங்க. இந்த கடைசி காலகட்டத்தில் நம்ம எந்திரிச்சு நடமாடணும், நம்மளோட வேலைகளை நாமே செய்து கொள்ளணும் அப்படிங்கிற அந்த ஒரு வேண்டுதலோட நீங்கள் எப்பொழுதும் போல் சந்தோஷமாக இருக்க முயற்சி பண்ணுங்கள். மிச்சத்தை சாய் பார்த்துக்குவார். கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை சாய்கிட்ட ஒப்படைச்சிடுங்க. தீர்க்க முடியாத சிக்கல்கள், தாங்க முடியாத வலிகள், உடல் சார்ந்த வலிகள், ஏன்னா வயோதிகம் காரணமாக நிறைய பெரியவங்க நம்ம சாய் குடும்பத்தில் கஷ்டப்பட்டுட்ருக்கீங்க. அது எல்லாமே சரியாயிரும். உங்களுக்கு ஒரு நல்ல ஆரோக்கியமான உடல்நிலையை சாய் கொடுப்பாரு. அந்த நம்பிக்கையோடு நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கவங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்பிக்கையோடு இருங்க, எல்லாமே நல்லதாகவே நடக்கும். அதே நம்பிக்கையோட ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும், முக்கியமாக இக்கட்டான நிலையில் இருக்கிற அனைத்து சகோதர சகோதரிகளும் அவங்க வாழ்க்கையில் நல்லது நடந்து அவங்க கேட்ட வரம் சாய் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ரெண்டு நிமிஷம் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க உங்களுக்காகவும். இந்த நிமிஷம் நீங்கள் அனுபவித்து கொண்டிருக்கும் கஷ்டங்களும் துன்பங்களும் நிரந்தரமானவை கிடையாது. கூடிய சீக்கிரமே எல்லாமே சரியாயிரும். நம்பிக்கையோடு இருங்க. நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.